வணக்கம் அன்புக்குரிய மக்களே. சில அன்பர்களின் கேள்வி, 2024ஆம் வருடம் மிக மோசமானதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அவர்கள் சொல்வது போல நடப்பது அப்படிதான் இருக்குமா, குழப்பமாக இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கணிப்பில் இதை எப்படி நீங்கள் பார்க்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கட்டாயமாக இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காணொலியாகத்தான் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் இந்த வருடம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் என்று நாம் பார்த்து சொல்வதை கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறோம். இந்த வருடமும் அதே போல் வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கொள்வது கொஞ்சம் ஆர்வமாக மக்கள் இருக்கிறாங்க, அதுதான் உண்மை. அந்த வகையில் நாம் 2024வது வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் கடுமையான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியது தான், வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்மளுடைய வாழ்வியல் அப்படிங்கிறது முற்றிலும் மாறிவிட்டது. இயற்கையினுடைய தொடர்பிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான். அது ஒரு காரணமாக இருக்கிறது. சரி, இப்போ இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல தெளிவாக எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டியது, மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கக்கூடியது. ஏன்னா கிரக நிலைகளும் அப்படித்தான் இருக்கின்றன, வேறு வழியே இல்லை. இப்போ கடந்த வருடங்களில் பார்க்கும்போது இயற்கை சீற்றம் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்துருப்போம், பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருந்திருக்கு. அதே போல் இந்த வருடமும் இயற்கை சீற்றங்களால் சில மாற்றங்கள் ஏற்படுவதை கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக அதுலேயும் மலைகளால் ஏற்படக்கூடிய ஒரு பாதிப்புகளும், கடல் நீர் ஊருக்குள் வரக்கூடிய ஒரு நிகழ்வுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதுலேயும் முக்கியமாக கடல் கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த புவி அதிர்வு அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கப்படுகிறது. அடுத்து மிக முக்கியமானது பொருளாதார பாதிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உலகளாவிய அளவில் இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறத நாம் பார்க்கலாம்.
ஒவ்வொரு நாடுகளும் அந்த பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்பட்டு அந்த மாற்றங்கள் ஏற்படுவதை கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். நாம் நினச்சிக்கிட்டு இருப்போம் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நாடெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இது ஒவ்வொரு பக்கமும் வந்து அந்த தாக்கத்தை ஏற்படுத்தி கடைசியாக நமக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். இந்த காலகட்டத்தில் அப்படித்தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. அதனால் பொருளாதாரத்தில் வந்து ஒரு தாக்கம் கட்டாயமாக உலகளாவிய அளவிலும் நமக்கும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்தில் இருக்கும் அப்படிங்கிறது வந்து பார்க்கப்படுகிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் முக்கியமாக உணவுப் பொருட்களினுடைய விலையேற்றம், அரிசியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விலை உயர்வு ஏற்படுவதை நம்ம பார்க்கலாம். விலை உயர்வு ஏன் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரத்து கம்மியாக இருக்குது. வரத்து கம்மியாக இருக்குன்னா உற்பத்தி கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். உற்பத்தி கம்மியாக இருக்குன்னா நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும் எதனால் அப்படின்ற சூழ்நிலை ஏற்படுது அப்படிங்கிறது. அதனால் இந்த உணவுப் பொருட்களினுடைய விலை ஏற்றம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் நாம் இந்த காலகட்டத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். அரிசியும் கண்டிப்பாக விலை ஏற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பணம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இனி வரும் காலங்களில் வந்து எப்படி இருக்கும்னா இந்த 2024 அப்படிங்கிறத விட பொதுவாகவே சொல்லிவிடலாம். பணம் அப்படிங்கிறது யாரெல்லாம் வந்து பணத்தை பதுக்கி வைத்திருக்கிறார்களோ அது கூடிய விரைவில் அது வந்து வெறும் காகிதமாக மாறக்கூடிய நாட்கள் இனி வரும் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிறது. ஏன்னா காகிதமாக இருக்கக்கூடிய அந்த பணத்தை இப்பயே வந்து தங்கமாகவோ அல்லது இடமாகவோ வாங்கி வைத்து கொண்டால் அது ஒரு நல்ல பலம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்களில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடியதற்கும், அதாவது டிஜிட்டல் இந்தியான்னு என்று சொல்கிறார்கள் அல்லவா, மின்னணு பண பரிவர்த்தனை அப்படிங்கிற நிலைக்கு கண்டிப்பாக இந்த காலம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வரக்கூடிய காலகட்டங்கள் மிக முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஒற்றுமைங்கிறது நமக்கு கட்டாயமாக வேண்டும். இப்போ வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நம்ம இங்கே வேலை செய்கிறாங்க, இங்கே தென் மாநிலத்தில் இருக்க மக்கள் வட மாநிலத்தில் வேலை செய்கிறாங்க. நம்ம இந்தியாவில் எல்லா மக்களும் ஒன்றாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். நமக்குள்ளே வந்து கட்டாயமாக ஒற்றுமை வேண்டும். ஜாதி, மதம், மொழி, இனம் அப்படிங்கிற எந்த பாகுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக நாம் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்படுத்துவதற்கு இந்த கிரக நிலைகளும் இந்த காலநிலைகளும் இருக்கிறது. அதனால் தெரிந்து கொண்டு நமக்குள் ஒற்றுமை உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். நமக்குள்ள ஜாதி, மதம், மொழி அப்படிங்கிற ஒரு வேறுபாடு வெறியாக மாறக்கூடாது. அப்படி அது வெறியாக மாறிவிட்டால் வரக்கூடிய காலங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக பார்க்கணும்னா வரக்கூடிய காலங்களில் உச்சம் பெற்ற அரசியல் தலைவர்கள், உச்சம் பெற்ற ஆன்மீக குருமார்கள், உச்சம் பெற்ற திரைத்துறையினர் அவர்களெல்லாம் வரக்கூடிய காலங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அப்படித்தான் இந்த காலநிலைகள் இருக்கின்றன. அதிலேயும் குறிப்பாக பார்த்தோமேயானால் இந்த பாதிப்புகள் எப்படி இருக்கும். இந்த சந்திரன் பார்த்திங்கன்னா இந்த இதில் வளர்பிறை காலம், தேய்பிறை காலம் அப்படின்னு நம்ம சொல்வோம். இப்போ இந்த வளர்பிறை காலங்களில் நீரினால் நிறைய பாதிப்புகள் ஏற்படுவதை பார்க்கலாம். அதே போல் தேய்பிறை காலங்களில் நெருப்புகளினால் பாதிப்புகள் ஏற்படுவதையும் நாம் பார்க்கலாம். இதை நம்ம கடந்த காலங்களில் நாம் பார்த்தோமே என்றால் இது போல தான் நடந்திருக்கும், நாம் சரியாக கவனித்திருக்க மாட்டோம். அது மாதிரி மாற்றங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்படுவதையும் நாம் பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக வரக்கூடிய மார்ச் மாதம் இறுதியிலிருந்தும் ஏப்ரல் மாதம் இறுதி வரைக்கும் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்குது இந்த கிரக நிலைகளில் பார்க்கும் பொழுது. ஆதலால் தயவுசெய்து மக்கள் அந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக பள்ளி குழந்தைகள் இவர்களெல்லாம் பாதுகாப்பாக கவனமாக இருப்பதற்கு பெற்றோர்கள் தக்க நடவடிக்கை எடுத்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பாதுகாப்பு மிக முக்கியமானதாக இருக்கக்கூடியதாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணம் இந்த மாதிரிலாம் தேவையில்லாத பயணங்கள் இந்த போலெல்லாம் வந்து தவிர்த்துக்கிறது நல்லதாக இருக்கும் இனி இருக்க அந்த காலகட்டங்களில். ஆனால் எல்லாரும் 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஆனால் எம்மை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2025 எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறது யோசிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2025 ஒரு 16 வருடங்கள் பின்னோக்கி சென்று பார்த்தோமே ஆனால் அந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தில் நிகழ்ந்த நிகழ்வுகளை பாருங்கள், எவ்வளவு வேதனையான ஒரு காலகட்டமாக இருந்தது என்பது உங்களுக்கு தெரிய வரும். அதுபோல இனி வரும் இந்த காலம் நடந்துவிடக்கூடாது என்பதைக்காக நாம் கண்டிப்பாக வந்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். ஏன்னா கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கின்றன. ஏன்னா அந்த சனி கோளினுடைய அந்த தன்மைகளை பார்க்கும் பொழுது இப்போ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படித்தான் இருக்குது. ஒரு மாய வலை பின்னப்பட்டது போல இருக்கிறது. அதனால் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இந்த 2024 25 காலகட்டங்கள் அப்படித்தான் இருக்கின்றன. இதற்காக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இவைகளெல்லாம் வந்து நடக்கக்கூடியவைகள் தான், நடக்கத்தான் செய்யும். இவைகளிலிருந்து நாம் நம்மை எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும், நம்ம வாழ்க்கையை எப்படி ஆரோக்கியமாக ஆனந்தமாக நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். எல்லாரும் கேட்பாங்க, நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு, இதை எப்படி தற்காத்து கொள்வது, இதிலிருந்து நாம் எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படின்லாம் கேட்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ நாம் இதை எப்படி ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம அதாவது எம்மை பின்பற்றுபவர்களுக்கு நன்றாக தெரியும் எந்தெந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத முன்னாடி அவர்களுக்கு தகவல் தந்து விடுவோம். அவர்கள் வந்து அந்த தக்க சூழ்நிலையில் வந்து தெளிவாக ஒரு வாழ்வியல் வாழ்வதற்கு வந்து வழிவகை செய்துவிடும் அப்படின்னு நன்றியை தெரிவிப்பார்கள். அதற்காகத்தான் அவர்களுக்கு எப்படி தெரிவிக்கிறேனோ அதே போல தான் இந்த காலகட்டத்திலையும் உங்களுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறோம். சரி, இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இருந்து நம்மளை வந்து எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நமக்கு விடை வேணும் அல்லவா? கட்டாயமாக அதுக்கு ஒரு தீர்வு நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். ஏன்னா நம்முடைய முன்னோர்களுடைய வழிகாட்டுதலும் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆற்றலும் நமக்கு என்றும் துணையாக இருக்கும் பொழுது கட்டாயமாக நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது எந்த மாதிரியான பாதுகாப்பு முறை, அதை எப்படி நாம் கடைபிடிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நாம் கண்டிப்பாக பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிருஷ்ணாத்மா. நன்றி.